ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அட்ரா சக்க தனுஷ் இயக்கத்துல நடிக்கும் அஜித், இது நம்ம லிஸ்ட்லயே இல்ல பாஸ். நடிகர் தல அஜித் குமார் நடிக்க உள்ள அடுத்த படத்தை தனுஷ் தான் இயக்க போறாருன்னு சொல்லிட்டு கோலிவுட் வட்டாரத்துல தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி காட்டு தீயா பரவி வருதுங்க. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரா வலம் வருவர் தாங்க தனுஷ். படம் இயக்குவதிலும் ஆர்வம் காட்டி வர்றாரு. அந்த வகையில பவர் பாண்டி படத்தின் மூலம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இயக்குனராக வந்து பாத்தீங்கன்னா அறிமுகமானாருங்க. அதன் பின்னர் ஏழு வருஷம் இடைவெளிக்கு அப்புறம் ராயன் படத்து மூலியமா கம்பேக் கொடுத்தாரு. இந்த படத்தை இயக்கியதோட அதில் ஹீரோவாகவும் நடிச்சிருந்தாருங்க. ராயன் படம் வந்து பாத்தீங்கன்னா தனுஷுக்கு ஐம்பதாவது படங்க. இது பாக்ஸ் ஆபீஸ்ல வந்து நூறு கோடிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வசூல் எடுத்து வெற்றியை ருசிச்சதுன்னு கூட சொல்லலாம். ராயன் படத்தோட வெற்றியை தொடர்ந்து தனுஷ் அடுத்ததா இயக்கிய படம் தாங்க நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். இந்த படத்துல தனுஷோட அக்கா மகன் பவிஷ் நாயகனா நடிச்சிருந்தாரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அனிகா சுரேந்திரன், மேத்யூ தாமஸ், பிரியா வாரியர் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த படம் கடந்த மாதம் திரைக்கு வந்துச்சு. இதற்கு போட்டியா வந்து பாத்தீங்கன்னா டிராகன் படமும் வந்துச்சு. டிராகன் படம் வசூல் ரீதியா செம வெற்றி அடைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். இது ஒரே வாரத்திலே நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படத்தை வாஷ் அவுட்டே செஞ்சிருச்சுங்க. நீக் படம் சொதப்பினாலும் அடுத்ததா தான் இயக்கி இருக்கும் இட்லி கடை படம் மூலம் நம்பிக்கையாக உள்ளாருங்க தனுஷ். அப்படத்தை அஜித்தின் குட் பேட் அக்லி படத்துக்கு போட்டியா ரிலீஸ் செய்ய முடிவெடுத்தாங்க. அதன்படி இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிச்சிருந்தாங்க. ஆனா தற்போது குட் பேட் அக்லியுடனான மோதலில் இருந்து இட்லி கடை படம் வந்து பாத்தீங்கன்னா பின்வாங்கினுச்சுங்க. குட் பேட் அக்லி ட்ரீசருக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்து தனுஷ் படம் பின்வாங்கியதாக சமூக வலைதளத்துல பேச்சு அடிபடுது. ஆனா இட்லி கடை படம் அஜித் படத்துடனான மோதலை தவிர்த்ததுக்கு காரணமே வேறையாம். அதாவது தனுஷ் அடுத்ததாக இயக்க உள்ள படம் தல அஜித் கூடங்க. அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு தனுஷ் தனது இட்லி கடை படத்தை ரிலீஸை தள்ளி வச்சாருங்க. மேலும் அஜித் தனுஷ் கூட்டணி உருவாக உள்ள இந்த படத்திற்கு அனிருத் தாங்க மியூசிக் செய்யறாரு. இந்த படத்தை தனுஷோட ஒண்டர் பார் நிறுவனம் தாங்க தயாரிக்குது. இது குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்துல பேச்சு அடிபடுது. ஓகே கைஸ், நீங்க தனுஷும் தலையும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க தனுஷ் ஃபேனா இருந்துச்சுன்னா ராயன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே தலை ஃபேனா இருந்துச்சுன்னா ஜிபியூன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.